புலன்களுடைய ஆனந்தத்தை விட அந்த ஒரு செக்ஸ்ன்ற ஒரு ஆனந்தம் வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம், உலகம் அதானே விரும்புது.
அதனால இப்போ நீங்கள் சொன்னீங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு நேரம் நார்மலாக போகிறது வந்து ஓகே. பட் சில பேர் இன்பத்துக்காக டெய்லி வந்து அவங்க வந்து செய்கிறாங்க, மனைவியோடய இல்லையோ தன் கையை வச்சோ. அப்போ அதனால அவங்களுக்கு வந்து
அழிஞ்சு போட்டுமே, நமக்கு என்ன கவலை அதை பற்றி? அவன் போனால் போகிறான், நம்ம ஏன் அவனை பற்றி கவலை பண்ணோம்? நம்மளை பற்றி நம்ம கவலை பண்ணோம். இன்னொருத்தனை பற்றி கவலைப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீ பெத்த புள்ள உன் பேச்சு கேட்க மாட்டான். ஊரில் இருக்கிறவன் சொன்னால் கேட்பானா? உன் பொண்டாட்டி உன் பேச்சு கேட்காது. அப்புறம் ஊரில் இருக்கிறவன் போய் திருத்த முடியுமா? அவன் அவன் திருந்தணும், சொல்ல வேண்டிய கடமை நமது. திருந்துறான் திருந்தலாம் போகிறான், அதை பற்றி நம்ம கவலைப்படுறது நான் கவலைப்படுறதில்லை.
ஸோ நம்மளே செஞ்சாலும் தப்பு ஆன்மீகம்.
யார் செய்தாலும் தப்பு தானே, தப்பு தப்பு தானே.
ஸோ டெய்லி அந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது.
அதுதான்பா, அந்த மாதிரி ஆசைக்கிறவனா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவன் கடவுள்கிட்டலாம் போக முடியாது, சும்மா ஏமாத்தி நிற்பான் ஊரில். ஏன்னா விந்து தான் கடவுள். கடவுள்னு ஒரு பொருள் தனியாக கிடையாது, விந்து தான் கடவுள். அந்த கடவுள் தான் உலகில் உலகத்தில் உற்பத்தி பண்ணி நிற்குது. விந்து இல்லைன்னா உலக உற்பத்தியும் கிடையாது, கடவுள் காட்சியும் கிடையாது. அவன் நாசனமாக போகிறவன் அவன். சொல்லு சாமி, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ஐயா, தெய்வத்துக்கும் மிருகத்துக்கும் தொடர்பு இருக்கு.
ஏம்பா
தெய்வத்துக்கும் மிருகத்துக்கும் என்ன தொடர்பு?
நான் மிருகம் இல்லையாப்பா?
தெய்வங்களுக்கு மயில் வாகனம், முருகனுக்கு மயில் வாகனம், விநாயகருக்கு மூங்கில் வாகனம், ஐயப்பனுக்கு புலி வாகனம்.
சரி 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 சரி.
அது எது எந்த தொடர்பு இருக்கு?
நிறைய தொடர்பு இருக்குது. அத்தனை தொடர்பும் உனக்குள்ளவே தான் இருக்குது, வெளியவே இல்லை. அங்கே வச்சுக்கிற தொடர்பெல்லாம் வெளியே இல்லை, உனக்குள்ளே இருக்குது. இங்கே அடையாளமாக வச்சு அட பாவி இதெல்லாம் இருக்குதுடா முட்டால பாடுறான்னு வச்சுக்குது. நீ பேசுறியே அதான் சேவல் அவர் கூட வச்சுங்கிறது, அந்த சத்தம் தொண்டையில் வர்ற சத்தம். நீ உடைய மூச்சு அதான் மயிலினுடைய கலரு. வேல் இருக்குதே அதுக்கு அடிக்கும் முன்னுக்கும் உச்சிக்கும் நிற்கிறது கூர்மையான வேல், சும்மா வச்சில்ல. பாம்பு இருக்குதே அதான் விந்து. இல்லை முட்டாள்தனமாக வச்சுல, ரொம்ப அறிவுபூர்வமாக வச்சா நம்ம முட்டாளான்னு தெரிஞ்சுக்கல. அதனால தான் சொன்னான் அருணகிரி, நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்தடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். இவ்வளவோ உனக்குள்ள தாண்டா இருக்குதாங்க, அடையாளம் தாண்டா வச்சுக்குதுன்னா. நம்ம எப்போ கேட்டான் பாட்டு நல்லா இருக்குதுங்க, டிஎம் நல்லா படிக்கிறாங்கன்னு தான் போயின்னுக்குறோம். ஒவ்வொரு மிருகத்துக்கும் அம்பாள் புளியை வச்சுக்கிறது ஏற்றமா நம்ம குணம். மூர்க்க நம்ம மோசமானவன் நம்ம, ஆனால் உத்தம மாதிரி நடிச்சுக்கின்னுக்குறோம்.
அந்த குணத்துக்கு தான் புளியை வச்சுக்குது. ஐயப்பன் புலி மேலே வர்றது காரணம் அதை அடக்கிட்டாரு, அந்த மூர்க்கத்தனத்தை அடக்கிட்டாருன்னு அடையாளம் தான் அது. எதுவும் வீணாக வச்சில்லை. சிவபெருமான் உடுக்கை ஆட்டுறாரு, அவருக்கு என்ன பைத்தியமா உடுக்காட்டுறதுக்கு சொல்ல? நீ கேட்ப, அவர் உடுக்க வச்சுக்கிறாரு, எதுக்கு வச்சுக்கிறாருன்னு கேட்ப. உனக்கு வர சத்தம் தான் அது.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு ப்ராப்ளம்.
நிறைய ப்ராப்ளம் எல்லாருக்கும் இருக்குது.
இப்போ நம்ம
யார் ப்ராப்ளம் இல்லாத ஆள் இங்கேயே வர போகிறான்?
நம்ம வந்து மற்றவங்களோட வந்து பேசுகிறோம்.
ஆ
அப்போ அவங்க வந்து நிஜமாவே நம்ம கூட வந்து பேசுறாங்களா இல்லை நடிக்கிறாங்களா?
ம்
ஏன்னாச்சுன்னா எல்லாருமே வந்து ஸ்மைல் பண்றாங்க.
ஏன் நீ ஆராய்ச்சி நடத்துற? உன்னை ஆராய்ச்சி பண்ணுன்னா நீ ஊரில் இருக்கணும், ஏன் ஆராய்ச்சி பண்ணிக்கிற? அவன் பொய்யாவே பேசுகிறான், என்ன பண்ண போகிற?
அப்ப நம்ம எப்படி அந்த ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் இப்ப ரெண்டு பேருக்கும்
நீ ஏன் அவங்ககிட்ட பேசுகிற? ப்ராப்ளம் என்ன ஆகுது? பேசாத விட்டினா ப்ராப்ளமே தீர்ந்தது. நீ பேசுறதால தானே ப்ராப்ளமே.
இப்ப மணவன் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து
அவளே ஒத்துமையா இல்லையா? கணவன் மனைவியே ஒத்துமையா இல்லை, ஒத்துமையா இருக்கிற மாதிரி பாவனை பண்ணுறான். சுயநலம். நீ மனைவியை கட்டிக்கிறது சுயநலம், மனைவி உன்னை கட்டிக்கிறது சுயநலம். ஊரா மட்டும் பொண்ணு நீ ஏன் கட்டிக்கின? ஊரா மட்டும் பொண்ணு உங்ககிட்ட ஏன் வந்தா? பெற்றவனுக்கு சோறு போட முடியாதா? உடல் இன்பத்தை கொடுக்க முடியாது பெற்றவன், அதனால் அவள் உன்னை தேடி வந்தா. நீ பெத்த தாய்கிட்ட உடல் இன்பம் அனுபவிக்க முடியாது, அதனால் அவள் இன்னொரு பெண்ணை தேடி போன. மொத்தத்தில் சுயநலத்தில் வாழ்ந்துன்னுக்கிறீங்க. அவள் இல்லைன்னா நீ இருக்க முடியாது, நீ இல்லைன்னா அவள் இருக்க முடியாது. உனக்கு சுயநலம் சோறு கிடைக்காது அவள் இல்லைன்னா, நீ இல்லைன்னா அவளுக்கு வருமானம் கிடைக்காது. எல்லாம் சுயநலத்தில் வாழ்ந்துன்னுக்குறோம். இங்கே நான் பேசிங்கிறதே சுயநலம் தான், ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஏமாத்தி நிற்கிறேன் நான், தெரியுமா? ஓப்பனா எவனா சொல்லுவானா எந்த சாமியார்னா? நான் சொல்லுவேன், உண்மைதான். நான் பேசிங்கிறது சுயநலையா, ஒன்றும் பொது நலம் கிடையாது. என் புகழ் பரவணும், எனக்கு ஆசை, பெருமை, என்னுடைய சுயநலம். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றுக்க நினைக்கிறா, எதுக்கு? சுயநலம். அவளை குழந்தை மலடின்னு ஒரு பேர் வந்துடும், அதனால் அவள் சுயநலத்துக்கு பெற்றுக்கிறா. அந்த சுயநலம் எதுக்கு அம்மா அப்பான்னு வாழுது? அதுக்கு உணவு வேணும், அது சுயநலத்தில் வாழுது. மொத்தம் உலகமே சுய, கடவுளே ஒரு சுயநலவாதி. போ, கடவுளை ஏன் என்ன படிக்கணும்? நான் ஏன் அவனை பற்றி பேசணும்? சுயநலவாதி. சொல்லுங்க.
ஆனா மனுஷனா பிறந்த பின்னால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவருடைய உதவி தேவை இருக்குது. அவன் தனி ஒருவனால வந்து நிக்க முடியாது.
எதாலையுமே தனி ஒருவனாக நிற்க முடியாது, ஒரு பூச்சி புழு கூட நிற்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா உதவியும் இருந்தால் தான் இவன் வாழ்வான். நூறு பேருக்கு இடத்துல தான் நீ வாழ்வ. ஓ தனியாக ஒரு காட்டில் போய் வாழ செத்து போடுவ. அதனால் உதவி இல்லாத ஒருத்தனால் வாழவே முடியாது. நீ போடுற துணி இன்னொருத்தன் நெய்ஞ்சது, நீ போடுற சத்து இன்னொருத்தன் தச்சது, நீ துண்டுற உணவு இன்னொருத்தன் விவசாயம் பண்ணது, எல்லாம் உலகத்தோட ஒட்டி வாழ்ந்துன்னு தான் உயிரினம். போ.
ஸோ அப்படி பொழுது நமக்கு எல்லாருடைய உதவியும் தேவைப்படுது.
தேவைப்படுது.
அவங்க வந்து கரெக்டாக பேசினாச்சுன்னா நம்மளை வந்து
அவன் கரெக்டாக பேசுகிறானா பேசலையா நீ நினைக்கக்கூடாது. நீ கரெக்டாக பேசுறியான்னு யோசிக்கணும். அவன் விருப்பத்துக்கு அவன் பேசுவான், நீ உன் விருப்பத்துக்கு அவனை கட்டாயப்படுத்தாத. நீ சரியாக பேசுறன்னா அவன் சொல்லுவான், அந்த ஆள் என்னங்க பெரிய மனுஷனாகிறாரு இப்படி பேசுகிறாருன்னுவான் அவன். நீ சொல்கிற அவன் சரியாக பேச மாட்டாங்க, அவன் வஞ்சனை வச்சுன்னு பேசுகிறாங்கன்னு. இது மனிதனுடைய இனம். ஏன்னா பேச்சு இருக்கிறதால இப்படி சொல்லியிருந்துடுறான். மிருகம் சொல்லுமா?
அதுக்கு பாஷை அதுக்கு பாஷை.
மிருகம் சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா பாஷை இல்லை. அதனால யாரையும் வேற்றுமையாக நினைக்கிறதில்லை. உனக்கு பேச்சு இருக்குது, எல்லாரையும் வேற்றுமையாக நினைக்க, நீ மட்டும் உத்தமன்னு நினைக்கிற. ஆனால் உன்னை விட அயோக்கியம் ஊரில் இருக்க முடியாது. ஏன்னா இன்னொருத்தனை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறோம், இவன் தவறானவனாக தான் இருப்பான். எல்லாரும் நல்லவன் இவன் நினச்சிட்டான்னா இவன் நல்லவனாகவே இருப்பான். ஏன்னா யார் சொல்கிறது இவன் காதில் வாங்க மாட்டான். என்கிட்ட மைசூர் இது சிங்கப்பூர்லேருந்து ரெண்டு அம்மா வந்தாங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க, சாமி நான் நிறைய உதவிகள் செய்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறேன், ஆனால் என்னை எல்லாரும் கெட்டதாக தான் நினைக்கிறாங்கண்ணா. நான் சொன்னேன், நீ சொல்லக்கூடாது உதவி பண்ணுறேன்னு, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சொல்லணும், அந்த அம்மா தங்கமானவங்க, அந்த அம்மா நல்லா உதவி செய்கிறவங்க, நல்லவங்க சொன்னால் ஒத்துப்பேன், நீயே உன்னை பற்றி சொல்லி தெரியுதே, இதுவே தப்புன்ட்டேன். அதனால் தன்னை திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. இன்னொருத்த எப்படியாவது இருந்துட்டு போட்டு நமக்கு என்ன போச்சு, கெட்டவனாக இருக்கட்டுமே, நமக்கு என்ன, அவன் பட போகிறான் அதனுடைய விளைவுகளை. அதனால் இன்னொருத்தரை குறை சொல்கிறத மறந்துடுங்க முதல்ல. சொல்லுங்கம்மா.
அப்போ நம்ம வந்து மற்றவங்கள வந்து அண்டர்
யோசிக்கவே கூடாதுங்க. உங்களை பற்றி யோசிங்க, உங்களுக்கு நல்லது. மற்றவனை பற்றி போச்சுன்னா உங்களுக்கு மன ஓச்சல் தான் வரும். ஒரு குழந்தை நீங்கள் பெற்ற புள்ள, நீங்கள் நினைக்கிறபடி அது இருக்கணும், இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம். ஆனால் நீங்கள் நினைக்கிறபடி அது இருக்காது, அது நினைக்கிறபடி தான் அது செய்யும். மன ஓச்சல் தானே.
பட் அட்லீஸ்ட் உண்மையாகிலும் பேசணும்.
ஒன்றும் பேச மாட்டாங்க. அவன் பேசுறது உண்மை உனக்கு பொய்யாகுது, நீ பேசுறது அவனுக்கு பொய்யாகுது. யாரும் உண்மையை பேசுவான்? உண்மையை பேச முடியுமா உலகத்தில்? பாதி உண்மை பேசுவான், பாதி பொய் சொல்லுவான். எந்த உத்தமனும் உண்மையை பேசணும் கிடையாது உலகத்தில்.
இறைவனை காண்பது எப்படி அப்படின்றது,
இறைவனை
காண்பது எப்படி?
உலகத்தை மறந்தீங்கன்னா இறைவனை காணலாம்.
ஐயா, பிரம்மச்சாரிங்க வந்து கல்யாணத்துக்கு முன் எப்படி ஃபாலோ பண்ணுறது, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பிரம்மச்சாரி ஃபாலோ?
கல்யாணத்துக்கு முன்ன பிரம்மச்சாரியா தானே இருக்கிற, அப்புறம் என்ன கல்யாணத்துக்கு முன்னு பின்னு, செத்த பிறகு எப்படிங்க, பிழைக்கும் போது எப்படிங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குதப்பா. கல்யாணம் ஆகலாமே அவன் பிரம்மச்சாரி தானேப்பா. கல்யாணம் ஆனால் தானே சம்சாரி.
சம்சாரி வாழ்க்கையில் எப்படிங்க பிரம்மச்சாரி ஃபாலோ பண்ணுறது?
சம்சார வாழ்க்கையில் ஒத்து இருக்கணும், பிரம்மச்சாரத்தில் நல்ல பழக்கத்தை கடைப்பிடிக்கணும்.
முன்னோர்கள் என்ற திதியை.
கொடுக்காம விட்டாக்கா மாலை அமாவாசை கொடுக்குறாங்க.
சரி,
எதனால ஐயா மாற்றி கொடுக்கலாம்?
மாலை அமாவாசை எதுக்கு பண்ணுற? திதி எதுக்கு பண்ணுற?
அவங்க இறந்ததுக்காக.
இறந்தான் போயிட்டான், உனக்கு என்ன இருக்குது? இல்லை நீ பண்ணுற திதி அவன் வந்து என்ன சோறு கேட்பான உன்ன? இல்லை நீ கொடுக்கறதுக்கு அவன் இருக்கிற இடம் அட்ரஸ் தெரியுமா? இல்லை ஐயருக்கு தெரியுமா? இது குடும்பத்துக்குள்ளே மன நிறைவுக்கு செய்யறது. செத்தவன் போனவன் போனவன் தான், அவன் எங்கேயோ போய் பிறந்து வளர்ந்துன்னு இருக்கிறான். நீ கொடுக்குற திதி அவன் வாங்க மாட்டான். அது ஏன் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பரி பசி எடுக்குமா? மாலை அமாவாசைக்கு சோறு போட்டதான் டெய்லி பசி இருக்காதா? நீ மட்டும் மூணு வேளை சாப்பிட்றிய, அவனுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு வேளை கொடுக்குறிய, எப்படி நியாயம்? மூணு வேளை கொடுக்கணும்னா டெய்லி செத்தவன் மூணு வேளை தான் சாப்பிட்டுக்கின்னு இருந்தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பிடி சோறு கொடுக்குறிய, அது என்ன நியாயம் சொல்லுப்பா? தானே கேட்ட, வா பேசலாம் வாப்பா. இதையெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் செய்தாதான் ஒரு நாள். இப்போ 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 காலத்தில் வந்து டெய்லி பாஸ்போர்ட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டுறீங்க இல்லை? அது மாதிரி அவசர உலகம், எங்கே போனாலும் எது வேணால் கிடைக்கும். ஒரு காலத்தில் எதுவுமே சரியான சாப்பாடே கிடைக்காது, அவனுக்கு உழைப்பே சரியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நாள்களை வகுத்து அவனுக்கு அந்த நாள் ரெஸ்ட் எடுத்து அவன் நல்ல உணவுகளை செய்து சாப்பிட்றதுக்கு வச்ச சாங்கியங்கள் இதெல்லாம். இது செத்தவனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏதாவது அட்ரஸ் இருக்குதா சொல்லு? அட்ரஸ் இருக்கிற ஒரு ஊரில் ஒரு அட்ரஸ் கொடுத்து ஒரு பேர் சொன்னவே வீட்டை கண்டுபிடிக்க முடியல. செத்தவன் எங்கே இருக்கிறான் தேடுறது இவ்வளோ பெரிய உலகத்தில்? அதனால் இதெல்லாம் அதுக்காக செய்து வச்சது.
சுவாமி சுவாமி, இது கடவுளோட படைப்புல வந்து எல்லா உயிரும் வந்துட்டு ஒன்று தான்.
சொல்லுங்கப்பா, டக்கு டக்குன்னு சொல்லுங்க. ஆ
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கோழி ஆடு மாடுலாம் வெட்டி சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து பாவம்னு சொல்லும்போது இப்போ ஒரு கொசுவோ ஒரு எறும்போ என்னை வந்து கடிக்குது, அதை நான் ஒரு இது கொசுவோ ஒரு எறும்போ என்னை வந்து கடிக்குது, அதை நான் வந்து அடிச்சு போட்டுறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
என்னுடைய சுயநலத்துக்காக என்ன என்னை வந்து எந்த ஒரு பொருள் என்னை பாதிக்குதோ
கொசு வந்து உங்கள்கிட்ட பேசுமா? உன் வீட்டு தேடி வருமா?
என்னை வந்து கடிக்குது.
ஒரு மாடு வளர்க்குறோன்னு வச்சுக்கோ, அது எங்கேயோ போய் மேயுது இல்லை?
ஆமாங்க
உன் வீட்டை தேடி வந்து பால் கறக்குது, கண்ணுக்குட்டி போடுது, சாணி போடுது. கொசு வந்து போடுமா? அப்போ கொசுவுக்கும் மாட்டுக்கும் ஒன்றாக்குறீங்க.
சார், ஒரு உயிராக கேட்குறேன்.
உயிர் உள்ள உணவு உற ஜீவன்கள் உங்ககிட்ட உறவாடுற பொருள்கள் வேலை வேறு, உங்ககிட்ட உறவற்ற பொருள்கள் வேறு. கொசு கடிக்குது, நல்லா கடின்னு விட்டுடுவியா? பாவமாச்சே. ஒரு பாம்பு வீட்டுக்குள்ள வந்து போச்சுன்னா பாம்பு அது ஒரு ஜீவன் விட்டுடுவியா? அடிக்க தானே செய்வ. நீ போய் தேடி அடிக்காத எதையும், அதை அடித்தா பாவம். அது உன்னை தேடி வந்து நீ தவறி அடிக்கும்போது அது பாவம் இல்லை. ஏம்மா என்ன பொம்பளைங்க யாருக்குமே எந்த பேச்சுமே இல்லை, ஒரு பேச்சும் இல்லை, மூச்சாவது வருதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ நிசப்தமாக இருக்கிறீங்க.
என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு என்ன என்ன நினைக்கிறீங்களோ சொல்றீங்களா?
வாம்மா வாம்மா சொல்லுமா.
அதை விட நாங்க என்ன கேள்வி கேட்கணும்?
ஒவ்வொரு நாளும் உங்க உங்களோட வாய்ஸ் கேட்காம நாங்க எழுந்துக்கிறதே கிடையாது, தூங்குறதும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷமா சொல்லுங்கப்பா, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ஐயா, பஞ்சபூதங்களால படைக்கப்படுது இங்க இருக்கிற எல்லா உயிர்களும்.
ம்,
அது மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மனிதன் மட்டும் ஏன் படைக்கப்படுறான்?
எல்லாத்துலேயும் இது பஞ்சபூதம்.
படை படைக்கப்பட்டு அது ஏன் கடவுளை அடையணும்?
கடவுளை அடையணும்னா எண்ணம் எப்போ பார்த்து?
ஐ மீன் எது உணரணும்?
இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
என் வயசு முப்பதாயிரம்.
முப்பது. நீ பிறந்த உடனே உண்மையான கடவுளை தேடணும்னா அப்போவே இல்லை தேடிக்கணும். முப்பது வருஷம் என்ன பண்ணியிருந்த? என்ன பண்ணியிருந்த? எங்கேயோ உத வாங்கியிருக்கிற, அதனால் இப்போ கடவுளை தேடலான்னு வந்திருக்கிற இல்லையா? மனுஷன் கடவுளை எப்போ தேடுறான்? ஒன்று இன்பம் கிடைக்கணும், அப்போ சாமி நல்ல இன்பத்தை கொடுத்த சாமின்னு கும்பிட்றான். இல்லை நல்ல ஆப்பு வரணும், ஐயா எனக்கு இப்படிப்பட்ட துன்பம் வந்துச்சு இப்போ காப்பாற்ற என்ன ஆள் இல்லை, நீ தான் ஓணணும். வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு விருத்தி வரும்போது தான் அவன் இறைவன்ற ஒரு பொருளையே நினைக்கிறான். வாழ்க்கையில் விருத்தி இல்லாத வரைக்கும் எவனும் இறைவனை நினைக்கிறதே இல்லை. ஆசையில் நாய் அலைகிற மாதிரி அலைஞ்சின்னு இருக்கிறான். எப்படி இறைவனை அடைவான்? இறைவனை நீ பார்க்கும்போது உலகம் உன் கண்ணுக்கு தெரியாது, உலகம் இருக்காது. இறைவன் உன் கண்ணிலேருந்து மறையும் போது உலகம் வந்துடும், இறைவன் இருக்க மாட்டான். இப்படி இருவிதமான வாழ்வு அது. நீ எப்போ உலகத்தை இழக்கிறியோ இறைவன் உன்னோட உறவு கொள்ளுவான். நீ எப்போ உலகத்தோட உறவு கொள்கிற இறைவன் உன்னை விட்டு விலகிடுவான். இதுதான் இயற்கை.
சிவன் இருக்காரு.
சிவன் தானேப்பா சிவலிங்கம்.
அப்ப ஏன் பிரிச்சு வச்சிருக்காங்க
யார் பிரித்து வச்சத? சிவன் எப்போனா வந்து நான் தான் என் பேர் சிவலிங்கன்னு சொன்னார்?
ஆலயத்துல? ஏன் அந்த பிரிச்சு வச்சிருக்காங்க?
யார் மனுஷன் பண்ணுற குணம் கெட்ட நாயாச்சே இவன் மனுஷன்.